أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய திருநாமங்களை அறிந்து கொள்வதென்பது நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஒரு பாக்கியமாகும். உண்மையிலே நம்மை படைத்த அல்லாஹுடைய பெயர்கள் தெரியாமல் இருப்பதென்பது மிகப்பெரிய கைசேதமாகும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த தொடரில் அல்லாஹுடைய பெயர்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்றைய நிகழ்ச்சியிலே இரண்டு இன்னும் முக்கியமான பெயர்களை நாம் பார்க்க இருக்கிறோம். அதுதான் அர் ரஹ்மான், அர் ரஹீம் என்ற இரண்டு பெயர்கள். இந்த அர் ரஹ்மான் என்கிற பெயர் குர்ஆனிலே சுமார் 57 இடங்களிலே பதிவாகியிருக்கிறது. அதே போன்று அர் ரஹீம் என்கிற பெயர் குர்ஆனிலே 114 இடங்களிலே இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்கிறோம். பொதுவாக அல்லாஹுடைய பெயர்கள் ஒவ்வொன்றுக்குள்ளும் ஒவ்வொரு பண்பு இருப்பதை நாம் பார்க்கலாம். அல்லாஹுடைய ஒவ்வொரு திருநாமத்திற்குள்ளும் ஒரு சிஃபத் இருக்கும். அந்த வகையிலே இந்த இரண்டு பெயர்களுக்குள்ளும் ஒரே சிஃபத் இருக்கிறது. அதுதான் ரஹ்மத் என்ற சிஃபத். அன்பு, இரக்கம், கருணை என்ற சிஃபத்தான் இந்த இரண்டு பெயர்களுக்குள்ளும் இருக்கக்கூடிய சிஃபத்தாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா தன்னுடைய அல் குர்ஆனை ஆரம்பிக்கும் போதே இந்த இரண்டு பெயர்களை முன்னிலைப்படுத்தி ஆரம்பிப்பதை நாம் பார்க்கிறோம். பிஸ்மில்லா அர் ரஹ்மான் அர் ரஹீம். இதே போன்று நாம் ஒவ்வொரு சூறாவை ஓதும் போதும் சூறாவினுடைய ஆரம்பத்தில் இந்த அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்பதை நினைவுபடுத்தி கொண்டே ஓதுகிறோம். அதே போல ஒவ்வொரு நாள் தொழுகையிலும் ஒவ்வொரு ரக்காத்திலும் நாம் அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்ற இந்த பெயர்களை நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறோம். உண்மையிலேயே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த பெயர்கள் இரண்டையும் ஒரு மனிதன் சரியாக புரிந்து கொண்டால் அவன் அல்லாஹுவை எல்லாவற்றையும் விட அதிகமாக நேசிப்பான். அல்லாஹுடைய அன்பு, அவனுடைய இரக்கம், அவனுடைய கருணை எவ்வளவு விசாலமானது என்பதை இந்த இரண்டு பெயர்களும் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றன. உண்மையிலேயே அல்லாஹு தஆலா அவனுடைய அன்பு, இரக்கம், கருணையினால் தான் இந்த உலகத்தில் நமக்கு எல்லாவற்றையும் தந்திருக்கிறான். நாம் பாவம் செய்கிறோம். சில நேரங்களில் அளவு கடந்து பாவம் செய்வோம். அப்படி அளவு கடந்து பாவம் செய்கிற நம்மை பார்த்து அல்லாஹ் அழைக்கிறான், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்து பாவங்களை எல்லை மீறி செய்தவர். அஸ்ரஃபுண்டா இஸ்ராஃப், எல்லோருக்கும் தெரிஞ்ச சொல். இஸ்ராஃபுண்டா வீண் விரயம், ஒன்றில் அளவு கடந்து போவது. பாவங்களில் அளவு கடந்து போன என்னுடைய அடியார்களே, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹுடைய அன்பில், அல்லாஹுடைய கருணையில், அவனுடைய இரக்கத்தில் நீங்கள் நம்பிக்கை இழக்க வேண்டாம். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இப்போ அல்லாஹுடைய அன்பு கருணை இருப்பதனால்தான் நாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதிலே நீங்கள் பார்க்கலாம், அல்லாஹுடைய அன்பு கருணை என்ற விஷயத்தில் அவனுக்கு அநீதி இழைக்கக்கூடியவர்கள், பாவம் செய்யக்கூடியவர்களுக்கும் அவனுடைய அன்பும் கருணையும் கிடைத்து கொண்டுதான் இருக்கிறது. அதே நேரத்தில் மூமின்களுக்கும் விசேடமான அன்பும் கருணையும் இருந்து கொண்டிருக்கிறது. மறுமையிலும் மூமின்களுக்கு அல்லாஹுடைய அன்பும் கருணையும் இருக்கிறது. அதனால் தான் அல்லாஹ் சொல்லுகிறான், வசிஅத் ரஹ்மதி குல்ல ஷை வ ரஹ்மதி வசிஅத் குல்ல ஷை, என்னுடைய அன்பு எல்லாவற்றையும் வியாபித்து விட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் சஹாபாக்களோடு உட்கார்ந்திருக்கும் போது ஒரு பிரயாண கூட்டம் போகிறார்கள். அவர்களுக்குள் ஒரு பெண்மணி தன்னுடைய குழந்தையை தொலைத்து விட்டு தேடுகிறார். பதட்டத்தோடு அங்குமிங்கும் ஓடி அலைந்து அந்த குழந்தையை தேடிக்கொண்டிருக்கிற அந்த தாய் திடீரென குழந்தை கிடைத்ததும் அந்த குழந்தையை கட்டி அணைத்து அதற்கு உடனடியாக பாலூட்டுகிறார். அதை பார்த்து கொண்டிருந்த ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் கேட்டார்கள், இந்த பெண் தன்னுடைய இந்த குழந்தையை நெருப்பில் தூக்கி போடுவாரா என்று கேட்டார்கள். சஹாபாக்கள் ஆச்சரியத்தோடு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எப்படி? கொஞ்ச நேரம் காணவில்லை என்பதற்காகவே இவ்வளவு பதட்டப்பட்ட அந்த பெண் தன்னுடைய பிள்ளையை நெருப்பில் தூக்கி போடுவாரா என்று ஆச்சரியத்தோடு கேட்டார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த பெண் தன்னுடைய குழந்தையின் மீது இரக்கம் காட்டுவதை விட அல்லாஹ் தன்னுடைய அடியார்கள் மீது இரக்கம் உள்ளவனாக இருக்கிறான் என்று. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்ற இரண்டு பெயர்களும் நமக்கு சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், அர் ரஹ்மான் என்றால் அல்லாஹ் அன்பு நிறைந்தவன். அர் ரஹ்மான் என்பது அல்லாஹ் அன்பு நிறைந்தவன், அர் ரஹீம் என்பது அன்பை அள்ளிச் சொரிபவன் என்பதாகும். எனவே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லும்போது இதற்கு பிறகு அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் என்று சொல்லாமல் அன்பு நிறைந்தவன், அன்பை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவன் என்று நாம் புரிந்து அதை ஓதுவோமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹின் மீது அன்பும் நெருக்கமும் நமக்கு ஏற்படும். அல்லாஹு தஆலா அவனுடைய அன்புக்குரியவர்களாக நம் அனைவரையும் ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.